ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சத்தியமங்கலம் பேருந்து நிலையத்திலிருந்து புதுப்பீர்கடவு செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் இந்த வீடியோவில் காணலாம். இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணை அடிப்படையில் பதிவிடப்படுகின்றது. இந்த Flower Tech சேனலில் பேருந்து நிலையத்தில் இருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகிறது. சத்தியமங்கலம் பேருந்து நிலையத்திலிருந்து புதுப்பீர்கடவு செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் காலை 6:55, 7:45, 8:20, 10 மணி, 11:45, மதியம் 1:10, 2:30, மாலை 4:10, 5:35, 6 மணி, இரவு 7:55, 9:30 ஆகிய நேரங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் 1800 599 1500 என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கட்டணமில்லா 3 இலக்க எண் 149.